Hello friends, welcome to Jeev Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக போடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வரவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து புதுசாக வந்து யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். ஆரம்பித்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பணம் நான் அவங்க நினைக்கிற அளவுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மானிட்டேஷன் ஆனாலும் உங்களுக்கு வந்து எவ்வளோ வியூஸ் போகுதோ அந்தளவுக்கு தாங்க வரும். உங்களுடைய பழைய வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நியூ வீடியோவில் தான் வியூஸ் போனால் தான் வரும்னு கிடையாது. பழைய வீடியோஸ்லேயே வந்து உங்களுக்கு நிறைய வியூஸ் போகும்போது கண்டிப்பாக வந்து வருங்க. ஆனால் மனம் தளராமல் வந்து நீங்கள் கரெக்ட் டயத்துக்கு வந்து நீங்கள் போட்டுட்ருக்கும்போது வரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ப்ரமோட் பண்ணுற வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் ரீச் ஆனவுடனே வந்து கிடைக்கும். உங்களுக்கு அதில் பார்த்திங்கன்னா இதை விடவே பணம் ஜாஸ்தி வரும். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தால் நீங்கள் தாராளமாக ப்ரமோட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கே வந்து நிறைய கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா ப்ரமோட் பண்ண சொல்லி வீடியோஸ்லாம் வந்து கேட்டாங்க. நான் வந்து எனக்கு அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு வந்து ஏன்னா அவங்களோட அவங்க சொல்கிற அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அது நல்லதாக கெட்டதா எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து எதுவுமே அதை வந்து நம்ம எடுத்து நான் சொல்கிறது வந்து எனக்கு அது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால தான் நான் நிறைய வந்து ஆஃபர்ஸ் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே வேண்டான்னு சொல்லிவிட்டேன். உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் தாராளமாக ப்ரமோட் பண்ணலாம். உங்களுக்கு நல்லா வந்து இன்னுமே வந்து இன்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி அதில் வந்து கிடைக்கும். தாராளமாக பண்ணலாம். நீங்கள் ஆனால் வீடியோஸ் போடும்போது மட்டும் மனம் தளராமல் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியூஸ்க்கு ஏற்ற மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்குங்க. வாங்க இந்த ஹெடை எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க பொருள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் செம்பருத்தி பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு பியூராக செம்பருத்தி கிடைச்சா நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். செம்பருத்தி இலை கிடச்சிச்சின்னா நீங்கள் தாராளமாக அந்த பேஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு எஃபெக்ட் நல்லா வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் பாருங்கள், ஓமம் வந்து ஒரு ஏழு ஸ்பூன் வந்து நம்ம போட்டு நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அந்த ஓமம் தான் நமக்கு வந்து ஹேர் டை செய்கிறதுக்கு மெயினான இன்றைக்கி ஒரு இன்க்ரீடியண்ட்டாக நம்ம எடுத்துருக்கோம். ஓமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மளிகை கடையிலையும் கிடைக்கும், அதே சமயத்தில் வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், அதே மாதிரி ஆன்லைன் ஷாப் எல்லாத்துலேயுமே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாத்துலேயுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். இதில் பாருங்கள், ஒரு ஆறு கிராம்பு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கிராம்பு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது இச்சிங் ப்ராப்ளம் வந்து தலையில் வந்துடுச்சு, அதே சமயத்தில் வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கண்டிப்பாக வந்து அந்த இச்சிங் ப்ராப்ளம் இந்த ஹேர் டை போடும்போது உங்களுக்கு வரவே வராது. அதுக்காக மட்டும்தாங்க நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இது ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுருவோம். எப்பவுமே வந்து ஒரு இப்போ இரும்பு கடாயில் ஒரு இது செய் ஒரு டை செய்யும்போது அது இந்த மாதிரி மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஆறிடும். அதுக்காக மட்டும்தான் நம்ம மாற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த செம்பருத்தி பவுடர் மட்டும் அந்த இரும்பு கடை அதே இரும்பு கடாயில் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் பண்ணுவோம். இதை வந்து கொஞ்சம் லோவாக வந்து ஹீட்டை வச்சுக்கோங்க. ஹையாக வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பிடிச்சு போயிடும். ஏன்னா செம்பருத்தி இலை பவுட்ரு பாருங்கள் எந்த அளவுக்கு நாட்டு மருந்து கடையில் வாங்கினா அந்த அந்த க்ரீன் கலர் நமக்கு கிடைக்குதுன்னு பாருங்களேன். இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அதுங்களாட்டி நம்ம வந்து எடுத்து வச்ச ஓமம் கிராம்பை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நல்லா நைஸாக எடுத்து அரைச்சி வச்சுருங்க. உங்களால் நைஸாக அரைக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் வந்து ஏதாவது ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நல்லாவே நைஸாக அரைச்சிட்டேன். நல்லா ரொம்ப நேரம் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ கொதிச்சிட்ருக்கிற அதில் வந்து நம்ம போட்டு கிளறி எடுத்துருவோம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஹெட்டேக்காக இருக்குது, இல்லை சளி வந்து வந்துடுது, ஒரு ஹேர் டை போடும்போது சளி தொந்தரவு கண்டிப்பாக சில பேர்த்துக்கு சேராத ப்ராடக்ட்னா வரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஹேர் டை. இதில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் மட்டும் நான் காஃபி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நம்ம சும்மா இறக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி மட்டும் இந்த காஃபி பவுட்ரு போட்டு நல்லா கிளறி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்களேன். இதை அப்படியே நீங்கள் ஓவர் நைட் நீங்கள் வச்சாகணும். அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரமாவது அட்லீஸ்ட் வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வைக்கணும். நம்ம மெயினாக எடுத்துருக்கிறது ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கோம். ஓமமும் அப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பவுடர் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். மிச்சப்படி வந்து நார்மலாக நம்ம போடுறத நம்ம போட்டிருக்கோம். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த பேஸ்ட் பார்த்துக்கு நல்லாவே வந்துடும். எப்பயுமே செம்பருத்தியோட இலையாக இருக்கட்டும், பவுடராக இருக்கட்டும், இல்லை பூ, இதில் எதை எடுத்தாலும் அதில் ஒரு வகையான எண்ணெய் பசை வந்து உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் எந்த ஒரு ஆயில் எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. அதில் இருக்கிற ஆயிலே உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் பசை வந்து நம்மளுடைய ஹேருக்கு வந்து கரெக்டாக வந்து அப்ளை ஆகிறதுக்கு உங்களுக்கு ரெடி ஆகிக்கும். அதனால் நீங்கள் வேறு எந்த ஆயிலும் நீங்கள் வந்து போட வேணாம். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இல்லை உங்களுக்கு இல்லை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஃபீல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. கூல் வாட்டர் வந்து ஊற்ற வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் தேய்க்கிறதுக்கு இப்போ நம்ம ரெடி ஆகிக்கலாங்க. இப்போ உங்கள் தலையில் வந்து டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஹேரை க்ளீனாக வச்சுக்கோங்க. ஏன்னா டஸ்ட்டு இருந்துச்சுன்னா இது அப்ளை ஆகாது, உங்களுக்கு அப்படியே கீழே வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் எப்போவுமே ஒவ்வொரு வீடியோலையும் ஏன் சின்னதாக சும்மா சொல்கிறாங்களா கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாகவும் வீடியோஸ் பார்ப்பாங்க, அவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஃபஸ்ட் நாளே உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஹேரை க்ளீனாக வச்சுக்கோங்க.
அப்புறமா இந்த ஹேர் டை நல்லா வந்து ஒரு ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கையில் ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த நெயில்குள்ளெல்லாம் போயிடுது. எனக்குமே வந்து நெயில்குள்ளெல்லாம் போயிடுது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு கவரிங் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வெயிலில் இருந்தால் ஒன் ஹவர் இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு நெ மிதமான வெயில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நீங்கள் நின்றுட்டிங்கன்னா ஒன் ஹவர் நீங்கள் என்ன நல்லா காஞ்சிரும். இல்லை நாங்கள் வீட்டுக்குள்ளேயே மற்ற ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்து விட்டுருங்க, ரெஸ்ட்டில் விட்டுருங்க தலையை. அப்புறமா நீங்கள் வந்து சும்மா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து உங்களுடைய ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். ஓமமும் அந்த செம்பருத்தி பவுடரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா முடியும் கருப்பாக இருக்கும். முடி கண்டிப்பாக ஹேர் ஃபால் உங்களுக்கு ஆகவே ஆகாது. வாரத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குட் ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.